இன்றைய உணவு. தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஏழு அருள்வாக்கு ஏழு. அன்பிற்குரியவர்களே, திறக்கப்படுவது உள்ளமா இல்லமா? இயேசு ஆண்டவரின் திருமுழுக்கின் போது வானம் திறந்ததையும் புறா வடிவில் கடவுளின் ஆவி இறங்கி வருவதையும் அவர் கண்டார். இவ்விறைவாக்கின்படி திறக்கப்படுவது விண்ணகமாக கூட இருக்கலாம். நிபுணர் ஒருவர் கருத்தரங்கிற்கு செல்வதற்காக பயணம் மேற்கொண்டார். நடுவழியில் வாகனம் பழுதாகிவிடவே ஓட்டுநர் சரிபார்த்து கொண்டிருந்தார். எங்கும் பனிப்பொழிவு. சற்று நேரம் இளைப்பாறலாமே என்று நினைத்து கண்ணுக்கு எட்டிய தொலைவில் வீடு ஒன்றை கண்டார். அருகில் சென்றார். கதவை தட்டிடவே திறந்தார் ஒருவர். வரவேற்பறையில் உட்கார சொல்லிவிட்டு ஜப வேளை வருகிறேன் என்று சென்று விட்டார் வீட்டின் உரிமையாளர். அறையினுள் சென்றவரை பின்தொடர்ந்து சென்று நோட்டமிட்டார் புதிதாக வந்தவர். படுக்கையில் ஒரு சிறுமி, மெழுகுவர்த்தி ஒளியில் அன்னை மரியா, இரக்கத்தின் ஆண்டவர் திருவுருவப் படங். அருகில் முழங்கால் படியிட்ட பெண் ஒருவர் மீண்டும் வந்து இருக்கையில் அமர்ந்து கொண்டார். வழிபாடு முடித்து வந்த அப்பெண் இவருக்கு ரொட்டி துண்டும் குடிக்க சூடான தேநீரும் கொண்டு வந்து கொடுத்தார். இரண்டு ஆண்டுகளாக புற்றுநோயால் நலிவுற்ற சிறுமிக்கு முடிந்தவரை சிகிச்சை அளித்து விட்டதாகவும் குறிப்பிட்ட மருத்துவரின் பெயரை கூறி நகர்ப்புறம் சென்று சிகிச்சை அளிக்கும் அளவுக்கு போதிய பண வசதி இல்லை, கடவுள்தான் அவளை காப்பாற்றணும் என்று சிறுமியின் தந்தை கூற தாயோ கண்ணீர் விட்டு அழுதபடி நின்று கொண்டிருந்தாள். வாகனத்தை சரிபார்த்து விட்டதாக ஓட்டுநர் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள சிறுமியின் பெற்றோரிடம், நீங்கள் கூறிய மருத்துவர் நானே, உடனே புறப்படுங்கள் என்று அவர் கூற மருத்துவமனை நோக்கி மருத்துவரோடு மூவரும் புறப்பட்டனர். நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசி வழங்கவும் தம் நன்மைகளின் கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் உனக்காக திறப்பார். இணைச்சட்ட நூல் அதிகாரம் இருபத்தி எட்டு அருள்வாக்கு பனிரெண்டு. இன்றைய நாள் இறையருளால் நாமும் இறையருள் பெற்று சிறப்பாக நலமாக வாழ்வோம், பிறரையும் வாழ்விப்போம் என்ற மனநிலையோடு இன்றைய நாள் இறையருளால் சிறப்புற அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.